பிரதமரின் தமிழ்நாடு வருகையால் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் வாக்கு சதவீதம் குறைய தொடங்கியிருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
பிரதமர் அதிகமாக தமிழகத்தினுடைய வருகை என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் அதன் கூட்டணிக்கும் வாக்கு வங்கி சரிகிறது என்று உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே பிரதமருடைய வருகை அவர்கள் விரும்பாத காரணத்தினால் காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறார்கள் என்பதுதான் உண்மை. சைக்கிள் சின்னம் என்பது எங்களுடைய விருப்ப சின்னம். தொடர்ந்து சைக்கிள் சின்னம் பெற வேண்டும், அது வெற்றி சின்னம் என்பதற்காக எங்களுடைய தொடர் முயற்சி தேர்தல் ஆணையத்திடம் தொடர்கிறது. சரியாக முறையாக கோட்பாடுகளுக்கு ஏற்றவாறு எங்களுடைய முயற்சி தொடர்கிறது. அது வெற்றி பெறும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒத்த கருத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற கட்சிகள், குறிப்பாக தமாகாவை பொறுத்தவரையிலே தேர்தலுடைய கூட்டணி தர்மத்திற்கு தமிழகத்திலே செயல்படக்கூடிய முதல் வரிசையிலே அமரக்கூடிய கட்சி. அதன் அடிப்படையிலே மிக கௌரவமாக இந்த தேர்தலிலே எங்களுக்கு வெற்றி பெற வேண்டும், கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற வேண்டும். அதன் அடிப்படையிலே தொகுதிகளை கலந்து பேசி பெற்றுக்கொள்வோம். பாஜக தங்களுடைய சின்னத்திலே போட்டியிடுவார்கள். அகில இந்திய கட்சி, அது அகில இந்திய அளவிலே என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. கூட்டணி கட்சிகளை பொறுத்தவரையிலே தங்களுடைய சின்னங்களிலே அவர்கள் போட்டியிடுவார்கள்.